நீங்க கிளம்புறீங்களா சார்?
நான் கிளம்பலையே, நான் எங்க கிளம்புனேன்? எங்க போறேன் நான்?
என் கூட இருக்க போறீங்களா?
நான் இருக்கேன் sir.
Welcome to Prakash Leena Vlogs. இன்னைக்கு டே 7 சண்டே எபிசோட். வந்தோடனே நம்ம விஜய் சேதுபதி அண்ணன் வீட்டுக்குள்ள போகலான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. வந்ததுமே நம்ம டீலக்ஸ் ரூம் கண்டஸ்டன்ஸை பார்த்து உங்களுக்குலாம் சூப்பர் பவர்னு ஒன்று கொடுத்தோமே, அதெல்லாம் சரியாக யூஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. முதல்ல நம்ம சுபிக்ஷா எங்களுக்கு கொடுத்த சூப்பர் பவர்ஸை சரியாக யூஸ் பண்ணவே முடியல. காலையில் அவங்க எந்திரிச்சு 10 நிமிஷத்துல நாங்களும் எந்திரிக்கிற மாதிரி இருக்கு. இதனால அவங்க எங்களுக்காக எந்த இடத்துல வெயிட் பண்ற மாதிரி சுச்சுவேஷனே வரல. அதனால பவரை சரியாக யூஸ் பண்ண முடியல.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அடுத்ததா அரோரா கிட்ட கேட்டாங்க. அவங்க வந்து நாங்கள் சொல்கிற வேலையெல்லாம் அவங்க வந்து பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி எங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் இருந்தால் இந்த பவரை இன்னும் பெட்டராக யூஸ் பண்ணிருக்கலாம்னு தோணுது அப்படின்னு நம்ம அரோரா சொன்னாங்க.
ஆஹா.
அடுத்ததா கமருதீன் அரோரா வந்து எல்லாத்துக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் பண்ணுற மிஸ்டேக்கு எல்லாத்துக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்காது, அதனால அந்த பவர் எங்களால் சூப்பராக யூஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னார். அதுக்கு நம்ம விஜய் அண்ணன் கிளாப் பண்ணிட்டு நீங்களாம் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய ஆளே இல்லை சார் அப்படின்னு சொல்லி சர்க்காஸ்டிக்காக கலாய்ச்சிட்டு இருந்தாரு. உடனே மைண்ட் வாய்ஸில் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கோம், அதை ஒழுங்காக பண்ண தெரியல, ஆனால் அதுக்கு ஒரு ரீசன் மட்டும் சொல்கிறான் பாரு அப்படின்னு தான் இருந்திருக்கும்.
டேய்,
யாரப்பா?
உன்னத்தாண்டா. உன்னை எல்லாரும் இங்க புத்திசாலின்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணு.
அடுத்த டேரக்டர் எங்களுக்கு 4 நாளுக்கு அப்புறம் தான் சார் இந்த பவரோட வேல்யூவே தெரிஞ்சுது, அது வரைக்கும் எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. இந்த கேப்டன்சியை தேர்ந்தெடுக்கும் போது தான் இப்படி ஒரு பவர் இருக்கானே எங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொன்னார். உடனே நம்ம விஜய் சொன்னேன், சார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் எல்லாரும் வெட்டியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு அந்த ஜட்ஜு போஸ்டிங் கொடுத்துருக்கோம், மற்றவங்கெல்லாம் வீட்டை பார்த்துக்கிறாங்க, இதையாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் அப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு கலாய்ச்சி விட்டார்.
அது முடியாது.
நேற்று எபிசோட்ல எல்லார் மூஞ்சிலையும் என்னடா ஈ மொய்க்குதுன்னு பார்த்தா கிச்சன் வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சிருக்காங்க. அதுக்கே நம்ம விஜய் கேட்டாங்க ஏன் இன்னும் க்ளீன் பண்ணலன்னு. இன்னைக்கு பார்த்தா மறுபடியும் கிச்சனை ஃபோக்கஸ் பண்ணும்போது அங்கே க்ளீன் பண்ணாமல் தான் இருந்துச்சு. அல்ல தான் க்ளீன் பண்ணாமல் இருந்துச்சு. மதியம் லஞ்ச் பிரேக்கில் கூட நீங்கள் க்ளீன் பண்ணல, இந்த சூப்பர் பவர் யூஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டு விட்டாரு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நம்ம விஜய் அண்ணன் பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ்ட்ட இவங்க இன்னும் எப்படி பெட்டராக பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம விக்கல்ஸ் விக்ரம் இருந்துச்சு சார் அவங்க ஒரு டாஸ்க் சொல்லும்போது டிமாண்டடாக சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் ஒரு பாட்டு பாடுவோம், அதுக்குள்ளே நீங்கள் வந்து சாப்பிட்டு முடிக்கணுன்றாங்க. அதே அவங்க கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக நாங்கள் ஒரு 7 பாட்டு பாடுவோம், அதுக்குள்ளே நீங்கள் சாப்பிடணும், அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி டிமாண்டடாக கேட்கும்போது இவங்க அதை பண்ண முடியலன்னா எமோஷனல் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கை பண்ணாமே போயிடுறாங்க. அதுக்கு நம்ம வினோத் இருந்துச்சு, சார் நாங்கள் ஒரு டாஸ்க் சொல்கிறோம், ஆனால் அவங்க பண்ண மாட்டாங்க, அதுக்கு நான் எங்களால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னார். உடனே நம்ம விஜய் சொன்ன அதுதானே உங்கள் வேலை, அவங்க ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு தான் அவங்களை எப்படி வேலை வாங்குறது தான் அவங்கள வேலை, அதை நீங்கள் தான் க்ரியேட்டிவாக திங்க் பண்ணணும், இதுக்கெல்லாம் அந்த பிக் பாஸ் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டாரு. நமக்கு ஒரு விஷயம் தெரியாத போது நம்ம ஒரு முட்டு சந்தில் மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்போ வந்து நம்ம திவாகர் வினோத்தை திரும்பி பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாரு. அதை பார்த்தா விஜய் டென்ஷன் ஆகி, திவாகர் இந்த மாதிரி சிரிக்கிறது ஒரு நல்ல மேனஸாவே இல்லை, நீங்கள் ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டி விட்டாரு. அதுக்கப்புறம் பேசிட்டு இருக்கும்போது நம்ம வினோத் தலையில கை வச்சுட்டு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி உட்காந்துருந்தாரு. அதை பார்த்தா நம்ம விஜய் என்ன வினோத் மயக்கம் வருதா, கவலைப்படாதீங்க, இங்க ஒரு டாக்டர் இருக்காரு, அவரை ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லவா அப்படின்னு சொல்லவும், இல்லை சார் இல்லை சார் எனக்கு மயக்கம்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை பார்த்து நம்ம விஜய் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நேற்று நம்ம ஆதிரை மடியில படுத்திருந்த நம்ம எஃப்ஜே இன்னைக்கு கனியாக்கா மடியில படுத்திருந்தாரு. நம்ம ஆதிரை பக்கத்துல உட்காந்துட்டு அவரோட மூஞ்சில புஜு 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 குட்டி அப்படின்னு மூஞ்சில கையால கோலம் போட்டுட்டு இருந்தாங்க.
என்ன இது?
அடுத்ததான் நம்ம விஜய் அண்ணன், இந்த வீட்டில் யாருக்கு வந்து ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, ஹேட்டர்ஸ் யாருக்கு கூடி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டார். எல்லாருமே மேக்ஸிமம் நம்ம திவாகர் அண்ணனுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருப்பார். ஏன்னா அவர் வெளில இருக்கும்போது வேற மாதிரி இருந்தார், உள்ள வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணுறாரு, எல்லா இதுலையும் பெர்ஃபார்மும் சூப்பராக பண்ணுறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்வதிக்கு ஹேட்டர்ஸ் அதிகமாக இருப்பாங்க, ஏன்னா நிறைய இடத்துல அவங்க ஓவராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கு, நிறைய இடத்துல ஆக்டிங் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய ரீசன் சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக கலை எஃப்ஜேக்கு வந்து ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கும். நான்லாம் முன்னாடி நாளே எனக்கு வந்து ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாங்கன்னா ஒரு 1000 குரலை கூட மனப்பாடம் பண்ணிடுவேன். ஆனால் நம்ம எஃப்ஜே ஆன் ஸ்பாட்டில் அவ்வளோ பெரிய ரேப் சாங்காக இருந்தாலும் கண்டினியூஸாக வந்து பாடிடுறாரு, அதனால அவருக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். உடனே விஜய் சொன்னேன், 1000 குரலும் சொல்லிவிடுவீங்களா, சரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 குரல் இப்போ சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம கலையும் வரிசையாக திருக்குறளை சொல்லிட்டு இருந்தாரு. அவர் சொன்ன குரல்ல தொட்டனை தூரும் மணற்கேணி அப்படின்ற குரலுக்கு நம்ம விஜய் சன்னை விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாரு. உங்களுக்கு இந்த குரலுக்கு விளக்கம் தெரிஞ்சா அதை காமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்து விஜய் சன்னை நம்ம எவிக்ஷன் ப்ராசஸ் பத்தி பேசிட்டு இருந்தாரு. நம்ம ஆதிரை இந்த வாரம் ஆல்ரெடி நந்தினி வந்து எவிக்ட் ஆயிட்டாங்க, அதனால இந்த வீக் எவிக்ஷன் இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கனியக்கா இல்ல கண்டிப்பா எவிக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுல மோஸ்ட்லி எல்லாருமே ஆதிரை தான் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சில பேர் நம்ம காந்தி எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாமினேஷன் இருக்கிற எல்லாத்தையும் ஒரே பக்கமா உட்கார வச்சு அப்சராவையும் கலையரசனையும் சேவ் பண்ணிட்டாங்க. நம்ம டேரக்டர் சாரை எவிக்ட் பண்ணிட்டாரு. எவிக்ட் ஆனது தெரிஞ்சதும் நம்ம டேரக்டர் ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்கல. அவர் பாட்டில் எந்திரிச்சு கேட்டை நோக்கி போயிட்டு இருந்தாரு. நம்ம கண்டஸ்டன்ஸ் எல்லாம் கூடயே போயிட்டு ஆறுதல் சொல்லலாம்னு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் யாரையுமே கண்டுக்கல. எல்லாம் கேஷ்ல விடுங்க, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் வந்து என்னை யாராலையும் ஜெயிக்க முடியாது, என்னோட பயணம் தொடங்குது, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையும் பேசாம அவர் பாட்டில் வெளியே கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம விஜேஸ் கிட்ட எப்பவும் போல ஸ்டேஜில் போய் பேசிட்டு இருக்கோம். விஜேஸ் என்ன கடைசியாக நம்ம ஹவுஸ்மேட்டை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் இதெல்லாம் பார்க்க வேண்டாம், நான் இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. என்ன சார் எப்படி சார் இங்கேயும் இருப்பீங்க அங்கே இருப்பீங்கன்னு கேட்கும்போது, நான் எல்லா இடத்துலையும் இருப்பேன் சார், அங்கே வந்து மொத்தம் 19 பேர் அங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நமக்கு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த டைம் பிக் பாஸ்ல தினசு தினசாக தான் ஆள் எடுத்து வச்சிருக்காங்க. நேற்று என்னடானா நந்தினி பார்த்து உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. என்னடானா நான் இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன் எல்லா இடத்துலையும் இருப்பேன்னு சொல்லிட்டு போறாரு. ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் நம்ம விஜய் சொன்ன இனிமே ஒழுங்கா விளையாடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. விஜய் சண்டை போனதுக்கப்புறம் ஹவுஸ்குள்ள வந்து பார்த்தா நம்ம பார்வதி டின்னர் சாப்பிட்றதுக்காக பிளேட் எடுத்துட்டு போனாங்க. பார்த்ததும் அங்கேருந்து ஓடி வந்த சபரி, இல்லை நானே பவுல் வச்சு உங்களுக்கு தரேன், எல்லாத்துக்கும் கொடுக்கணும், அப்போதான் யாருக்கும் இல்லாமல் போகாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உடனே நம்ம பார்வதி, இல்லை நான் மதியமே சாப்பிடல, நான் கொஞ்சமாக தான் எடுத்துப்பேன், நீங்கள் பவுலில் தர குவான்டிட்டியோட நான் கம்மியாக தான் எடுத்துப்பேன், நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதை பார்த்தா எஃப்ஜேயும் கனியும், இந்த நீங்கள் ஏன் ரூல்ஸே ஃபாலோ பண்ண மாட்டீங்க, எல்லாத்துக்கும் ஒரு ரூல்ஸ்னால் நீங்கள் மட்டும் ஃபாலோவே பண்ண மாட்டீங்க, எல்லாத்துக்கும் பவுலில் தான் கொடுப்போம், அப்படி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்வதி அக்கா, நான் ரூல்ஸ் மீறேன்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அப்போ நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, மதியத்துலேருந்து வெசல் வாஷ் பண்ணவே இல்லை, இன்றைக்கி சண்டேன்னு சொல்லிட்டு தானே நீங்களும் ஃப்ரீயாக இருக்கீங்க, அதே மாதிரி நானும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கிறேன், நானும் எனக்கு தேவைப்படுறதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அங்கேருந்து வந்த திவாகர், ஏன்பா சாடம்பா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். எஃப்ஜே, யோ உனக்கு வேணா நீ வந்து பேசியா, நீ மற்றவங்களுக்காக வந்து பேசிட்டு இருக்காத, அவங்களுக்கு வேணா அவங்க பேசுவாங்க, அப்படின்னு திட்டினாரு. அப்புறம் நம்ம திவாகர், ஏன்பா சபரீஸ் ஒருத்தவங்க சாப்பிடும் போது ஏன்பா அப்படி பேசிட்டு இருக்கீங்க, அவங்க கையில் பிளேட் வச்சுட்டு இருக்காங்க, அவங்கள சாப்பிட விடுங்களேன், அவங்களுக்கு எப்படி இறங்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல சபரீஸ் கோவமாயி அந்த பவுலை தூக்கி போட்டு அவர் கிளம்பிட்டாரு. பார்வதி பிளேட் எடுத்துட்டு போயிட்டு அவங்க பாட்டில் ஒரு வாரமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்கே வந்த கலைக்கிட்ட என்ன மட்டும் சொல்லணும்னா எல்லாரும் ஒன்று கூட்டிடுறாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சபரி பார்வதி கிட்ட போயிட்டு நீங்கள் சொல்லுங்க, நான் சண்டை போட வரல, அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம பார்வதி, மற்ற நாள்லாம் இந்த ரேஷன் வந்து கடைப்பிடிச்சுங்க, சண்டே மட்டும் ஃப்ரீயாக விட்டுருங்க, என் வீட்டில் தான் நானே தான் எடுத்து போட்டு சாப்பிட்டுப்பேன், அதனால் சண்டே மட்டும் நானே எனக்கு தேவையான எடுத்து சாப்பிட்டுப்பேன், நான் ஒன்றும் கம்மியாக தான் எடுத்துப்பேன், வேஸ்ட்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கும் பார்வதிக்கும் சண்டை நடந்து நம்ம பார்வதிக்கு கையில் காயம் பட்டுருச்சு. அதுக்கப்புறம் நம்ம திவாகரை இந்த வீட்டில் யாருமே மரியாதை கொடுத்து பேசுறது இல்லை. அதெல்லாம் பற்றி இன்னும் டீப்பாக பேசுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் அதை பற்றி நம்ம விஜேஸ் பேசவே இல்லை. என்னென்ன நடக்குதுன்னு ஃபியூச்சரில் பார்ப்போம். Bye bye.
Thank you your honour, thank you. <laughs>